மாட்டு வண்டி சக்கரத்தின் ஆரம் முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். முப்பத்தி நாலு மீட்டர் தொலைவு கடந்தால் அச்சக்கரம் எத்தனை முழு சுற்றுக்கள் சுற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். மாட்டு வண்டியோட சக்கரம் வந்து பார்த்திங்கன்னா வட்ட ஷேப்பில் இருக்கும். அப்போ நம்ம அந்த வட்டத்தோட ஆரம் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா விட்டம், இதில் பாதி தான் ஆரம். இப்போ இது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மாட்டு வண்டி சக்கரம் வந்து மூவ் ஆகுது, சுற்றும் போது நூற்றி ஐம்பத்தி நாலு தொலைவு வந்து கடக்குது. இப்படி மூவ் ஆகி முழு சுற்றா சுற்றினா தான் மூவ் ஆக முடியும். அப்படி சுற்றி நூற்றி ஐம்பத்தி நாலு மீட்டர் தொலைவு கடக்கும்போது அது மொத்தம் எத்தனை முழு சுற்று சுற்றி இருக்கும் அப்படிங்கிறது தான் கொஸ்டின்னு. உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். தொலைவு ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ். அப்போது டிஸ்டன்ஸு வந்து நம்ம என்ன செய்வோம், டி போடுவோம். இப்போ நம்மளுக்கு வட்டத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா தெரியும், டூ பை ஆர். அப்போ வட்டத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா டூ பை ஆர். இப்போ நம்மளுக்கு என்ன என்ன கொடுத்துருக்காங்கன்னா கடந்த தொலைவு கொடுத்துட்டாங்க. அப்போ கடந்த தொலைவு equal to two pi r into சுற்றளவு. நம்மளுக்கு வந்து முழு சுற்றளவு கண்டுபிடிக்கணும். இன்ட்டு முழு சுற்றளவு டூ பை ஆர் இன்ட்டு சுற்றளவுன்னு போட்டுக்கலாம். முழு சுற்றளவு கண்டுபிடிக்கிறோம். இப்போ கடந்த தொலைவு அப்படிங்கிறத நம்ம டீன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். கடந்த தொலைவு வந்து நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க மீட்டரில். டூ இன்ட்டு பைக் பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு போட்டுக்கலாம். இன்ட்டு ஆரம் வந்து நம்மளுக்கு முப்பத்தி அஞ்சு சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க. இன்ட்டு சுற்றளவு தான் நம்ம என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். ஆரம் வந்து முப்பத்தி அஞ்சு சென்டிமீட்டரில் கொடுத்துட்டாங்க. டிஸ்டன்ஸ் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு மீட்டரில் கொடுத்துருக்காங்க டிஸ்டன்ஸ். அப்போ டீன்னு சொல்லிட்டு போட்டுக்கலாம். இப்போ டி ஈக்குவல் டு நூற்றி ஐம்பத்தி நாலு மீட்டர். இப்போ நம்ம சென்டிமீட்டரில் எல்லாத்தையும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். நூற்றி ஐம்பத்தி நாலு மீட்டரில் சென்டிமீட்டரில் கன்வெர்ட் பண்ணும்போது நூறால் மல்டிப்ளை பண்ணுவோம். அப்போ பதினஞ்சாயிரத்தி நானூறுன்னு வரும். இப்போ இதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம், பதினஞ்சாயிரத்தி நானூறுன்னு போட்டுக்கலாம். ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு முப்பத்தி அஞ்சு. இப்போ கேன்சல் பண்ணிக்கலாம். ஓரேழு ஏழு ஐஏழு முப்பத்தி அஞ்சு. அப்போ ரெண்டு இருபத்தி ரெண்டா நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு அஞ்சா இரநூத்தி இருபது. இந்த நம்பர் இப்படியே போட்டுக்கலாம். இப்போ ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம டிவைட் பண்ணுறதுக்காண்டி ஒரு சைடு கொண்டு வந்துக்கலாம்.
ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது டிவைட் பை இருபத்தி ரெண்டு. பதினொன்றாம் வாய்ப்பாடில் கேன்சல் பண்ணிக்கலாம். ஒரு பதினொன்னா பதினொன்று, ரெண்டு பதினொன்னா இருபத்தி ரெண்டு. இப்போ பதினஞ்சில் ஒரு பதினொன்று இருக்குது, மீதம் நாலு இருக்குது. நாலை சேர்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி நாலு. நாற்பத்தி நாலு நாலு பதினாலு சி சாரி நாலு நாலு பதினொன்னா நாற்பத்தி நாலு, ஜீரோ சேர்த்துக்கலாம். ரெண்டை கேன்சல் பண்ணோம்னா எழுபது. அப்போ எத்தனை முழு சுற்றுக்கள் கடந்திருக்கோம் அப்படின்னா நூற்றி நாற்பத் நூற்றி ஐம்பத்தி நாலு மீட்டரில் போகும்போது முழு சுற்றுக்கள் வந்து நம்மளுக்கு எழுபது முழு சுற்றுக்கள் வந்து அந்த சக்கரம் வந்து சுற்றி இருக்கும். இதுக்கான ஆன்சர் வந்து எழுபது.